வெற்றிவேல் முருகனுக்கும் அரோகரா. விரதங்களிலேயே மிக கடுமையான ஒரு விரதம் மகா கந்தசஷ்டி விரதம். முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாம் நாள் இரண்டு மிளகு, மூன்றாம் நாள் மூன்று மிளகு, நான்காம் நாள் நான்கு மிளகு, ஐந்தாம் நாள் ஐந்து மிளகு, ஆறாம் நாள் ஆறு மிளகு மட்டுமே சாப்பிட்டு இந்த விரதத்தை இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒருவேளை உணவு உண்டு, பால் பழம் மட்டுமே உண்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவரவர்களுடைய உடல்நிலை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். சூரனை போரில் வென்று ஆறு நாட்கள் ஏழாம் நாள் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. ஆறு நாட்கள் விரதம் மேற்கொண்டு ஏழாம் நாள் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு விரதத்தை முடிப்பவங்க ஏராளமானோர். அசுரர்களை வென்று தேவர்களை காத்த எம்பெருமான் முருகப்பெருமான் கருணை கடல். நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய அனைத்து தீமைகளையும் பகைகளையும் அழித்து ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி தீமைகளையும் அழிப்பார். நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றிகளையும் பதினாறு வகையான செல்வங்களையும் அருள் செய்வார் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு பால், பழம், நெய்வேத்தியம் படையலிட்டு தீபதூப ஆராதனையோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நூற்றி எட்டு முருகர் போற்றியும் படித்து எல்லாருக்காகவும் வேண்டிக் கொண்டாச்சு. இன்றைக்கு நான்காம் நாள் பூஜை நிறைவுற்றது. நம்ம ஷிரடி சாய் ஸ்டோரில் முருகப்பெருமானுடைய விக்கிரகங்கள் மற்றும் அனைத்து தெய்வங்களுடைய விக்கிரகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஷிரடி சாய் ஸ்டோர் மலேசியா ரவாங்க நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கும். சிங்கப்பூர்லேருந்தும் ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். வெற்றிவேல் முருகனுக்கும் அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.